டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மகேந்திரா ட்ராக்ட்ர்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் அங்கே வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராலா ஃபைஸ் ஒன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வண்டிங்க ஸ்டேரிங் வந்து நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு வர வண்டி ஓனர் ரெண்டு ஓனர் வண்டிங்க வண்டியோடைய ரன்னிங் ஹவர்ஸ் நாலாயிரஞ்சிர மணி நேரம் வந்து ஓடி இருக்குது சேரோடாத வண்டி தாங்க டிஎன் நாற்பத்தி எட்டு ஆன வண்டி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் ஊக்கு அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்டேஜ் வந்துருக்குங்க ஒரிஜினல் டயர் வந்து போட்டிருக்காங்க பேக் டயர் வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்கும் அதுவும் ஒரிஜினல் டயர் தாங்க இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் தெளிவாக கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க மூணு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது சட்டலைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் இளநகர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க மஹேந்திராவில் ஃபைஸ் ஒன் ஃபேடியை ஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய எபோட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே